கொல்கத்தா, பிப்ரவரி பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, தினத்தந்தி செய்திகள். கூட்ட நெரிசலில் சிக்கி பலர் பலி. மகா கும்பமேளா அல்ல, மரண கும்பமேளா, மம்தா பானர்ஜி சாடல். கூட்ட நெரிசலில் சிக்கி பலர் பலி. மகா கும்பமேளா அல்ல, மரண கும்பமேளா, மம்தா பானர்ஜி சாடல். மகா கும்பமேளாவில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி பலர் பலியானது குறித்து பேசிய மம்தா பானர்ஜி, இது மகா கும்பமேளா அல்ல, மரண கும்பமேளா என சாடினார். கும்பமேளாவில் கூட்ட நெரிசல். மேற்கு வங்காள சட்டசபையில் பட்ஜெட் கூட்டத்தொடர் நடைபெற்று வருகிறது. நேற்றைய கூட்டத்தொடரில் முதல் மந்திரி மம்தா பானர்ஜி சபையில் உரையாற்றினார். அப்போது அவர், உத்தரப்பிரதேசத்தின் பிரயாக்ராஜில் நடைபெற்று வரும் கும்பமேளாவில் கூட்ட நெரிசல் ஏற்பட்டு பலர் உயிரிழந்த சம்பவத்தை குறிப்பிட்டு பேசினார். இது பற்றி அவர் கூறியதாவது: கும்பமேளாவில் கூட்ட நெரிசல் ஏற்பட்டு மக்கள் பலர் பலியானது மிகுந்த வேதனையை வேதனைக்குரிய விஷயம். இந்த கோர சம்பவத்தில் ஏராளமானோர் இறந்தனர். ஆனால் உத்தரப்பிரதேச பாஜனதா அரசு சரியான எண்ணிக்கையை வெளியிடவில்லை. எண்ணிக்கையை குறைக்க நூற்றுக்கணக்கான உடல்களை மறைத்து வைத்து உள்ளனர். பாஜனதா ஆட்சியில் மகா கும்பமேளா மிருத்யு கும்பமேளா, மரண கும்பமேளா ஆக மாறிவிட்டது. விஐபிகளுக்கு சிறப்பு வசதிகள். இதுபோன்ற பெரிய மத கூட்டங்களில் பொது பாதுகாப்பை உறுதிப்படுத்த சிறந்த திட்டமிடல் மற்றும் நிர்வாகம் அவசியம். ஆனால் உத்தரப்பிரதேச அரசு சரியான ஏற்பாடுகளை செய்யாமல் மகா கும்பமேளாவை சுற்றி ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியது. கும்பமேளாவை மிகைப்படுத்தியதை தவிர மக்களின் பாதுகாப்புக்காக எதையும் செய்யவில்லை. விஐபிகளுக்கு சிறப்பு வசதிகள் வழங்கப்படும் நிலையில் எளிய மக்களுக்கு அடிப்படை வசதிகள் கூட செய்யப்படவில்லை. கூட்ட நெரிசல் சம்பவத்துக்கு பின்பு கும்பமேளாவுக்கு எத்தனை கமிஷன்கள் அனுப்பப்பட்டன? கும்பமேளாவில் இறந்தவர்களின் உடல்களை உடற்கூராய்வு செய்யாமல் மேற்கு வங்காளத்துக்கு அனுப்பி வைத்திருக்கிறார்கள். இறப்பு சான்றிதழ் இல்லாமல் உடல்கள் அனுப்பி வைக்கப்பட்டதால் நாங்கள் இங்கு அவற்றுக்கு உடற்கூராய்வு செய்தோம். இந்த மக்கள் எவ்வாறு இழப்பீடு பெறுவார்கள்? இவ்வாறு மம்தா கூறினார். பயங்கரவாதிகளுடன் தொடர்பா? அதனைத் தொடர்ந்து தனக்கும் வங்காள தேசத்தை சேர்ந்த பயங்கரவாத அமைப்புகளுக்கும் தொடர்பு இருப்பதாக ப ஜனதா எம்எல்ஏக்கள் மற்றும் அக்கட்சியின் மூத்த தலைவர்கள் குற்றம் சாட்டி வருவது குறித்து மம்தா பேசினார்.
இது பற்றி அவர் கூறுகையில், காஷ்மீரில் உள்ள பயங்கரவாதிகள் மற்றும் வங்கதேசத்தின் பயங்கரவாதிகளுடன் எனக்கு தொடர்பு இருப்பதாக ப. ஜனதா தலைவர்கள் மற்றும் எம் எல் ஏக்கள் ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை முன் வைக்கின்றனர். பிரதமர் மோடிக்கு கடிதம். பயங்கரவாதிகளுடன் எனக்கு தொடர்பு இருப்பதாக ப. ஜனதா நிரூபித்தால் நான் பதவி விலகுவேன். இது போன்ற ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை தெரிவிப்பது குறித்து புகார் அளிக்க பிரதமர் மோடிக்கு கடிதம் எழுதுவேன். பயங்கரவாதம் என்று பொய்யாக குற்றம் சாட்டப்படுவதை விட சாவதே மேல். பேச்சு சுதந்திரம் என்பது வெறுப்பை தூண்டுவது அல்லது நாட்டை பிளவுபடுத்துவது அல்ல. நீங்கள் ப. ஜனதா எம் எல் ஏக்கள் மதத்தை அரசியல் ஆதாயங்களுக்காக பயன்படுத்தி கொள்கிறீர்கள். ஆனால் நாங்கள் அப்படி அல்ல. மத சார்பின்மை மற்றும் அனைத்து சமூகங்களின் அமைதியான சகவாழ்வு மீது நாங்கள் நம்பிக்கை கொண்டு உள்ளோம் என்றார். கூட்ட நெரிசலில் சிக்கி பலர் பலி. மகா கும்பமேளா அல்ல மரண கும்பமேளா மம்தா பானர்ஜி சாடல்.